அதை இப்பொழுதே கொஞ்சம் மனசில் வச்சுக்கோங்க அதுலேருந்து வெளில வாங்க இன்னும் உங்களுக்கு தோல் கிழிக்கப்படலை இன்னும் கொம்புகள் எடுக்கப்படலை இன்னும் ரத்தம் எடுக்கப்படலை சந்து சந்தாக துண்டிக்கப்படலை உகாந்த பலியாக இருக்கிறதுக்கு சொல்கிறேன் நான் ஒரு ஆட்டை எடுத்து கோளை தோலை எடுத்துகிட்டு கொம்புகளை எடுத்துகிட்டு எலும்புகளை எடுத்துகிட்டு சந்து சந்தாக நறுக்கி வெட்டி அதை பலிபடுத்துன்னு வெய் மேலே வெய் அப்பொழுது அக்கினி வந்து பட்சி வைக்கும் விசுவாசனுடைய வாழ்க்கை தோல் என்ன உங்கள் இனம் கொம்புகள் என்ன உங்கள் பதவி உங்கள் பட்டம் உங்கள் படிப்பு பணம் வரக்கூடிய காரியங்க அது அடையாளமாக மாறுது இல்லையா ஒவ்வொன்றும் உங்களுக்கு அடையாளமாக மாறிவிடும் கோவம் அந்த கோவக்கார மனுஷன் அந்த குடிகாரன் அந்த பணக்காரன் அந்த ஏழை அந்த கடங்காரன் அந்த ஃப்ராடு அந்த பொம்பளை பலவீனம் கொண்டவன் உங்களுக்கு பழக்க வழக்கமே அடையாளமாக மாறும் உங்கள் பொருளாதாரம் உங்களுக்கு அடையாளமாக மாறும் உங்கள் கல்வி உங்களுக்கு அடையாளமாக மாறும் செய்த்தொழில் அடையாளமாக மாறும் ஆனால் தேவ ஜனன்ற அடையாளம் மட்டும் வராது இந்த அடையாளம்லாம் வந்துச்சுன்னா உன சமுதாயத்திலலாம் சொல்லலாம் நீங்கள் கிறிஸ்டின் ஃபேமிலின்னு நான் என்ன சொல்கிறேன் நீங்கள் ஆவிக்குரிய குடும்பமாக இருக்கணும்னு நான் சொல்கிறேன் கிறிஸ்துவ ஜனங்கள் நாமும் தரிக்கப்பட்டவங்கெல்லாம் கிறிஸ்துவங்க தான் நீங்கள் ஆவியை தெரிக்கப்பட்டிருக்கிறீங்க ஆவிக்குரிய வாழ்க்கை வாழுங்க இந்த பூமிக்குரிய வாழ்க்கையிலே நீங்கள் உயர்ந்து காணப்படுவீங்க விண்ணுலகத்துக்கும் மண்ணுலகத்துக்கும் சாட்சி பொருந்தின வாழ்க்கை வாழ முடியும் அதுக்காக சொல்கிறேன் என்ன உங்கள் வழிகளெல்லாம் அவர் வழிகள் இல்லையே சர்ச்சை கொண்டி கரெக்டாக வழி பார்த்து வந்துடுது வழிகள் சரியில்லை அது செப்படின்ற இடம் தான் அலையும் ஏசு சமாதானம் தரார் ஏசு அன்பாக இருக்கிறார் ஏசு அது செய்கிறார் இது செய்கிறாருன்னு அந்த அதிசயம் என் உள்ளத்தில் செஞ்சால் சந்தோஷம் ஐயா என் ஜீவி கத்துற அதிசயம் செஞ்சால் சந்தோஷம் என் கடனில் கத்தர் செஞ்சுருக்கார் என் உடலில் கத்தர் செஞ்சுருக்கார் என் வாழ்க்கையில் மட்டும் கற்று செய்ய நான் விடுறதில்ல ஏன் அது ஏன் இஷ்டம் இஷ்டப்படி வாழ்கிறேன் வேதம் சொல்லுகிறபடி வாழ்கிறது இல்லை இதுக்குள்ளே இருக்கிற குணாதிசயங்க செம்மிகாய் தோன்றுகிற வழிகள் உண்டு எனக்கு இந்த மாதம் எல்லாம் கட்டுமான காரியங்கள்லாம் கட்டி முடிச்சுட்டேன் ஃபீஸ் கட்டிட்டேன் எல்லா பில்ஸும் கட்டி முடிச்சுட்டேன் எனக்கு என் வழிகள் செம்மையான வழியாக நினைக்கிறேன் வேதம் சொல்கிறது மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழி உண்டு அதனுடைய முடிவோ மரண வழிகள் இது இதுக்கு இதுக்காக நீங்கள் கருத்துட ஃபாலோ பண்ணலை பண்ணக்கூடாது அதுக்காக பண்ணணும் எதுக்காக ஜீவியை மாறணும் சுபாவம் மாறணும் நான் மாறணும் எனக்குள்ளே இருக்கிற இந்த அடங்காத தன்மை போகணும் கால்கள் வீட்டில் தரிக்கணும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட நேரத்தை செலவு பண்ணணும் மனைவி மக்களோடு நான் இருக்கணும் வேதம் சொல்லுறதை சொல்கிறேன் வாய் பேசக்கூடாது அடைக்கியாலும்னு வாயை இதெல்லாம் எனக்குள்ளே இருக்கணும் அப்போ என் வழிகள் கருத்துக்கு முன்பாக